இல்ல, ஒரு காலத்துல சொல்லுவாங்க வடமாகாணத்திற்கு நிதி வர இல்லை, அதாவது நாங்கள் தமிழர்களாக பிறந்ததன் காரணமாக எங்களுடைய சிங்கள அரசாங்கத்தால் எங்களுக்கு நிதி இல்லை. இப்ப இங்க இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாமே சொல்லுகின்றார்கள் நிதி எங்களுக்கு கூடுதலாக கிடைச்சிருக்கப்பான்னு சொல்றாங்க. இன்றைக்கு ஒரு சில பிரதேசங்கள் மீனவ வீடுகள், மீனவ கிராமங்கள் அடைத்து எடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது மயானங்களாக அல்லது மயான வீடுகளாக மாறியிருக்கு. அப்ப இந்த நிலைமையின் காரணமாக நாங்கள் அண்மையிலும் கூட இந்திய தூதுவ அதிகாரிகளுக்கும் இது சம்பந்தமாக நாங்கள் தெளிவுபடுத்தினோம், பேசினோம். அதுகளில் எந்த விதமான பயன்பாடும் கிடைக்கவில்லை. இந்திய கடல் பரப்பில் எடுத்துக்கொண்டால் அவர்கள் அனைத்தையும் திறந்து விட்டிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான படகுகள் வருவது மாத்திரமல்ல, எங்கள் கடல் வளத்தையே சூறையாடி செல்லுகின்றார்கள். எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையிலும் அமைச்சர் என்ற வகையிலும் நாங்களும் சொல்லுகின்றோம், இதற்கு ஒரு முடிவு கட்டியே ஆக வேண்டும். கடந்த 3 வாரங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக இவ்வாறான அத்துமீறல் நடவடிக்கைகளையும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளையும் இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களால் முன்னெடுக்கப்பட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அதன் பொழுது விசேடமாக எங்களுடைய மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்டது மாத்திரமல்ல, இன்றைக்கு ஒரு சில பிரதேசங்கள் மீனவ வீடுகள், மீனவ கிராமங்கள் அடைத்து எடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது மயானங்களாக அல்லது மயான வீடுகளாக மாறியிருக்கின்றது. அதாவது தென்னிலங்கை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது வெள்ளப்பெருக்கின் காரணமாக அங்கு உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து காணக்கூடியதாக இருக்கின்றது. அதன் காரணமாக அங்கு வெறும் மயான வீடுகளாக அல்லது சோகமயமான ஊர்களாக மாறி இருக்கின்றது. ஆனால் இங்கே வடக்கே நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது எங்களுடைய மீனவ கிராமங்கள் அனைத்து, அதாவது கிளிநொச்சியிலிருந்து எல்லா பிரதேசங்களை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த நிலைமையின் காரணமாக நாங்கள் அண்மையிலும் கூட இந்திய தூதுவருக்கும் இந்திய தூதுவ அதிகாரிகளுக்கும் இது சம்பந்தமாக நாங்கள் தெளிவுபடுத்தினோம், பேசினோம். அதுகளில் எந்த விதமான பயன்பாடும் கிடைக்கவில்லை. அதே போன்று எல்லோருக்குமே தெரியும், கடந்த ஒரு 2 வாரங்களாக கடல் கொந்தளிப்பான நிலைமையில் இருந்தது. அந்த கொந்தளிப்பான நிலைமையின் காரணமாக எங்களுடைய கடற்படையினருக்கு அந்த பிரதேசங்களுக்கு சென்று அந்த படகுகளை கைது செய்வதற்கான அல்லது அதை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க முடியாது போயிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, நாட்டில் ஏற்பட்ட பேர் அனர்த்தத்தின் காரணமாக விசேடமாக இங்கு இருக்கின்ற படகுகள், அது மாத்திரமல்ல கடற்படையினர் கூடுதலாக ஏனைய பிரதேசங்களில் அதை மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் காரணமாகவும் இன்றைக்கு அந்த பிரதேசங்கள், அதாவது எங்களுடைய பிரதேசத்துக்கு வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. எது எவ்வாறான போதிலும் கூட இன்றைக்கு இடம்பெற்ற ஒரு போராட்டம் என்பது இந்த நிலைமையை மக்கள் பொறுத்து கொண்டிருந்தார்கள், மீனவர்கள் பொறுத்து கொண்டிருந்தார்கள். பொறுமைக்கும் எல்லை உண்டு என்பார்கள். அந்த வகையில் இவர்கள் இன்றைக்கு விசேடமாக இந்திய மீனவர்களுக்கு எதிராகவும் அதே நேரத்தில் அரசாங்கத்திற்கும் இது சம்பந்தமாக ஒரு செய்தியை சொல்வதற்காகவே அவர்கள் ஒன்று கூடியிருக்கின்றார்கள், போராடி இருக்கின்றார்கள். அதன் போது நான் அந்த போராட்டத்தை பற்றி எதையும் சொல்ல வரவில்லை. இருந்த போதிலும் கூட நான் இவ்வாறான ஒரு நிலைமையின் கீழாவது இங்கிருக்கின்ற இந்திய தூதுவர்கள், இந்திய துணை தூதுவராக இருக்கின்ற கௌரவ முரளி அவர்கள் இது சம்பந்தமாக கவனத்துக்கு கொண்டு வருவாரா? கவனத்துக்கு கொண்டு வந்து அதன் மூலமாக இந்திய தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு ஸ்டாலினுக்கு எடுத்து செல்வாரா, அல்லது மோடிக்கு எடுத்து செல்வாரா, அல்லது இந்திய மீன்பிடி துறை அமைச்சர்களுக்கு எடுத்து செல்வார்களா, அதே போன்று கரையோர பாதுகாப்பு படையினருக்கு எடுத்து செல்வார்களா, அதே போன்று கடற்படையினருக்கு எடுத்து செல்வார்களா என்ற கேள்விகள் அனைத்தும் எழுந்திருக்கிறது. அதனால் எங்களுடைய நாட்டினுடைய கடல் பரப்பை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளுகின்றோம். அதே நேரத்தில் இந்திய கடல் பரப்பில் எடுத்துக்கொண்டால் அவர்கள் அனைத்தையும் திறந்து விட்டு இருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான படகுகள் வருவது மாத்திரமல்ல, எங்கள் கடல் வளத்தையே சூறையாடி செல்லுகின்றார்கள். எங்களுடைய கடலையை பாலைவனமாக மாற்றுகின்ற பாவித்தனமான நடவடிக்கையில் இந்த இந்திய மீனவர்களுடைய நடவடிக்கை காணக்கூடியதாக இருக்கின்றது. எது எவ்வாறான போதிலும் நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையிலும் அமைச்சர் என்ற வகையிலும் நாங்களும் சொல்லுகின்றோம், இதற்கு ஒரு முடிவு கட்டியே ஆக வேண்டும். அந்த முடிவு கட்டுவதற்கான நடவடிக்கை தான் வேறு எதுவுமல்ல, எங்களுடைய கடற்படையினரை பலப்படுத்தி அதன் மூலமாக இந்திய மீனவர்களுடைய வருகையை தடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும். அதே போன்று அதற்கான ஏற்பாட்டு வேலைகளை இப்போது நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன்.
வெள்ள அனர்த்தத்தின் பின்பு நாடு மீள கட்டியெழுப்பும் நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற நிலையில வடமாகாணத்தில் வெள்ள அனர்த்தத்தின் பின்னரான அபிவிருத்தி எவ்வாறு முன்னெடுக்கப்பட இருக்கிறது? நிவாரண நிதிகள் இப்படி வடமாகாணத்தின் அபிவிருத்தி.
இல்ல, ஒரு காலத்துல சொல்லுவாங்க வடமாகாணத்திற்கு நிதி வர இல்லை. அதாவது நாங்க தமிழர்களாக பிறந்ததன் காரணமாக எங்களுடைய சிங்கள அரசாங்கத்தால் எங்களுக்கு நிதி இல்லை. இப்ப இங்க இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாமே சொல்லுகின்றார்கள் நிதி எங்களுக்கு கூடுதலாக கிடைச்சிருக்கப்பான்னு சொல்றாங்க. அதனால வேண்டி இந்த அதாவது நாங்க எவர் எதை சொன்னாலும் கூட எங்களுக்கு தெரியும், நாங்கள் களத்துல இருந்திருக்கின்றோம். வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட பொழுது யாழ் மாவட்டத்தில் சகல பிரதேசங்களுக்கும் சென்றிருக்கின்றோம். மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கின்றார்கள், வீடுகள் முற்றாக மூழ்கி போயிருந்த மக்கள் இருக்கின்றார்கள், 3 நாள் 4 நாள் 10 நாட்களாக முகாம்களில் இருந்த மக்கள் இருக்கின்றார்கள். அந்த மக்களுக்கு நிச்சயமாக அவர்களுக்கான 25,000 ரூபாய் கொடுப்பனவு பெற்று கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் அரசாங்கம் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அதற்கு அவர்கள் வீடுகள் உடைந்ததா இல்லையா என்பது வேறு கதை. இருந்த போதிலும் கூட முதலாவது வேலையாக அதாவது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குமாக இருந்தால் அந்த பிரதேசத்தை அதிலிருந்து மீள்வதற்கு அவர்கள் அதை சுத்தம் செய்து கொள்வதற்காக 25,000 ரூபாய் கொடுப்பனவாக நாங்கள் பெற்றுக் கொடுக்கின்றோம். மேலதிகமாக வீடுகள் உடைந்திருக்குமாக இருந்தால் வீட்டில் பொருட்கள், அதாவது விசேடமாக கேஸ் அடுப்பு அல்லது கேஸ் சிலிண்டர் போன்றவை இல்லாது போயிருக்குமா, அதற்கு நாங்கள் மேலதிகமாகவும் ஒரு 50,000 ரூபாய் வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, வீடுகள் சிறிதளவு பாதிக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் அதற்கு நாங்கள் 5 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். வீடு முற்றாக செயல் இழந்து போயிருப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு 50 லட்சம் ரூபாய் கொடுப்பனவாக கொடுப்பதற்கு நாங்கள் இருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, வீடும் இழந்து காணியும் இழந்திருப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு 100 லட்சம், அதாவது 1 கோடி ரூபாய் பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் இன்றைக்கு அதற்கான நிதி ஒதுக்கீடுகளை செய்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, பாடசாலை பிள்ளைகள் தங்களுடைய புத்தகங்களை இழந்திருப்பார்களாக இருந்தால் அதற்கும் 25,000 ரூபாய் பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஏனென்றால் வேறு எதுவுமில்லை, இவர்கள் எங்களுடைய மக்கள். அதனால் இவர்கள் வடக்கா கிழக்கா தெற்கா மேற்கா என்பதெல்லாம் அவர்கள் முற்று முழுதாக வீடுகள் பாதிக்கப்பட்டதா அல்லது சேதமடைந்ததா என்ற கேள்வி எங்களுக்கு கிடையாது. பாதிக்கப்பட்ட அனைவரும் எங்களுடைய மக்கள். அந்த மக்களுக்கு நாங்கள் உதவி செய்வதால் யாருக்கும் தீங்கு ஏற்பட போவதில்லை.